வீரர்களே, எந்த நேரம் வேண்டுமானாலும் வெள்ளையர்கள் நம்மை தாக்கக்கூடும். நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம் கைவசம் உள்ள வாள்கள், ஈட்டிகள், பிற ஆயுதங்கள் அனைத்தையும் தயார் நிலையில் வையுங்கள். வெண்ணிக்காலாடி மற்றும் ஒண்டி வீரா, உங்கள் படைகளை தயார் நிலையில் இருக்கச் சொல்லுங்கள். போர் மேகம் சூழ்ந்துள்ளது. உயிர் போகும் சூழல் வந்தாலும் நெஞ்சைக் காட்டி போரிடுவோம். எங்கள் படை எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்கும். நீங்கள் கண் அசைத்ததும் போரில் குதிக்க தயாராக இருக்கும். நன்றி அரசே. வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல். அமைச்சரே, வெள்ளையர்களை எதிர்க்கும் எண்ணம் கொண்ட மற்ற பாளையக்காரர்களை ஒன்று திரட்டுங்கள். உத்தரவு அரசே. உடனடியாக தூது அனுப்பி மற்ற பாளையக்காரர்களை ஒன்று திரட்டுகிறேன். சுற்றியுள்ள அனைத்து பாளையக்காரர்களும் நம்மிட அடங்கி போறாக்கா. இந்த puli thevan நம்ம எப்படி எதிக்க துணிந்தா? முத முதல்ல நம்மளை எதிர்க்க துணிஞ்ச அந்த பூலித்தேவனை அடியோட அழிச்சாதான் மத்தவங்க பயப்படுவாங்க. உடனடியாக பீரங்கிகளை நெற்கட்டு செவ்வல் மற்றும் வாசுதேவநல்லூர் கோட்டைகள் முன் நிறுத்துங்கள். போர் தொடங்கட்டும். நாட்டுக்காக உயிரை துச்சமென நினைத்து என்னுடன் போரிட வந்த வீரர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டு இருக்கிறேன். வெள்ளையர்களிடம் பீரங்கிகள், துப்பாக்கிகள் உள்ளது. அதை பொருட்படுத்தாமல் போருக்கு வந்த மானத்தமிழனிடம் வீரமும் மட்டுமே உள்ளது. இந்த நவீன ஆயுதங்கள் நமக்கு ஒரு சவாலாக இருக்கும். ஒரு வலிமையான எதிரி. ஆனால் பயமில்லை. போர் தொடங்கட்டும் வீரர்களே. வீரர்களே, வெள்ளையர்கள் நம்முடன் போரிட முடியாமல் ஓடுகின்றனர். விரட்டுங்கள். வெற்றி, வெற்றி! ஜெனரல், அவனது படைகள் வலுவாக உள்ளது.
அவனின் படையில் உள்ள மறவர்களும் காளாடி மற்றும் ஒண்டி வீரன் போன்றோர்கள் மூர்க்கத்தனமா சண்டை செய்கின்றனர்.
நம் தோல்விக்கு காரணம் பீரங்கிகள், துப்பாக்கிகள் எல்லாம் பயனற்று போயின. ஆனால் இவர்களை சூழ்ச்சி செய்து வெற்றி பெற ஒருவனால் மட்டுமே முடியும். யார் அவன்? எங்கிருந்தாலும் உடனடியாக திருநெல்வேலிக்கு அழைத்து வர சொல்.